எனக்கா ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. எனக்கா ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்தன் வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செய்யவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செய்யவே. உலகமும் மாமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. உலகமும் மாமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்தன் வாழ்வினிலே இயேசு போதுமே.
மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாறிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாறிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
எத்தனை கிருபை பாராட்டி இருக்கிறார், எத்தனை நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். நன்றி ஆண்டவரே. நம்முடைய பலவீன நாட்களிலே நமக்கு துணையாக இருந்தாரே, நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நம்முடைய குடும்ப வாழ்விலே நம்முடைய பிள்ளைகளோடு இருந்தாரே, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தாரே, நம்மை பாதுகாத்தாரே. எத்தனையோ பலவீனங்கள், போராட்டங்கள், துன்பங்களின் நடுவிலே பயப்படாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி நம்மை கரம் பிடித்து. முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று, ஆகவே வேற தேசத்திற்கு போனார்கள். என்னையா, பஞ்சம் வந்ததுனால தானே போனாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவேளை அவர்கள் ஆண்டவரிடத்திலே விசாரித்தார்கள் என்று சொல்லப்படவில்லை. 2 சாமுவேலின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓயாத பஞ்சம் உண்டாயிற்று. ஆனால் தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்தான், இந்த பஞ்சம் எதனால் வந்தது என்று. ஆண்டவர் பதில் சொன்னாரு, சவுலுடைய வீட்டார் நிமித்தம் இந்த பஞ்சம் வந்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார். ஒருவேளை நகோமியும் அவருடைய புருஷனும் ஆண்டவரிடத்திலே விசாரிக்கவில்லை, சுயமாக முடிவு எடுத்தார்கள். என்ன முடிவு? இந்த தேசத்தை விட்டு நாம் போக வேண்டும், நாம் பஞ்சம் பிழைப்பதற்காக தேசத்தை விட்டு போக வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தார்கள். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணியிருக்கலாம்.
என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே.
இயேசு போதுமே, போதுமே, எந்த நாளிலுமே என் நிலை.